எல்லாம் ஒதுக்கி போவாங்க. உற்றார் உறவினர் எல்லாரும் வந்து அவன் தள்ளி வச்சாங்க. எங்க? கடல்ல இருந்து அவங்க வீடு சங்கிலினா கட்டப்பட்டிருப்பான் அவன்.
கல்லணை சுடுகாடுங்க.
சுடுகாடு, ஓகே, உங்க சுடுகாடு, சுடுகாடுல அவனுடைய குடியிருப்பா இருந்தது. சங்கிலியில கட்டப்பட்டிருப்பான். கல்லுகளை எடுத்து தன்னுடைய காய, அதாவது அந்த சரீரத்தை கிழிச்சு கொள்ளுவான். ஏனென்றால் அவனுக்குள்ள இருந்த அந்த பிசாசு அப்படியே செய்ய வைக்குமா. அவனோட பாருங்க, அவனுடைய நிலைமையில மாறிச்சு பிரியமானது. அந்த பிசாசு அவனுக்குள்ள புகுந்த மாத்திரத்தில் அவனுக்குள்ள இருந்த எல்லாம் மாறினது. அப்ப பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை பார்த்த மாத்திரத்தில் அவனுக்கு விடுதலை கிடைத்தது. அப்போது பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவன் புத்தி தெளிந்தான், நல்ல வஸ்திரத்தை போட்டானா, இயேசுவோடு கூட இருந்தானா. அல்லேலூயா. பாருங்க, அந்த புத்தி தெளிந்து வந்த பிறகு அவனுக்குள்ள ஒரு மறுரூபம். ஆண்டவரே நான் உன்னோடு கூட வருகிறேன் சொல்லுகிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னோட கூட வர வேணாம், நீ போய் இதை போயிட்டு மற்றவர்களுக்கு சொல்லு என்று சொன்னார் ஆண்டவர். அதை தான் நாங்கள் சொல்லுகிறோம். அல்லேலூயா. மற்றவர்கள் போய் சாட்சியா சொல்லுங்க. தற்கொலை பிடித்திருந்த எனக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். ஆகையினால் தான் நாங்கள் உங்களிடத்தில் நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார் என்று. இன்றைக்கார் பாருங்க, ஒயிட் அண்ட் ஒயிட் ஒரு பயங்கரமான குடிகார். இங்க இருந்து இது வரைக்கும் பயங்கரமா ஆபரேஷன் பண்ணியிருப்பாரு. அவருடைய அக்கௌண்ட் எங்கன்னா ஒயின் ஷாப்ல தான் அவருடைய அக்கௌண்ட். அவர்கிட்ட கொடுத்தவன் மைக்கு அது ஒரு டைம் ஆயிடும். அல்லேலூயா. எனக்கு டைம் பத்தாது. இப்படியாக வந்திருக்க பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ரவுடியா இருந்தவர். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஆண்டவர் அற்புதம் செஞ்சதுனால நாங்கள் தெருமுனைந்து ஆண்டவர் அற்புதம் செய்தார் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாய் வரப்போகிறார். நாட்கள் பொல்லாதவரானபடியால் இந்த நேரத்தையும் இந்த சமயத்தையும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இன்றைய ஆண்டவர் காலம், இன்றைய ரட்சணினால் மனம் திரும்பி இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போது நீங்களும் உங்கள் வீட்டாரும் பாதுகாக்கப்படுவீர்கள், ஆசீர்வாதமாய் இருக்கிறீர்கள். பிரியமான சகோதர சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் பணத்தை கேட்கல, நகையை கேட்கல, பொண்ணை கேட்கல. பிரியமானவர்களே, இந்த மாலை வேளையிலே வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானால் உன்னோடு பிரவேசித்து உன்னோடு போஜனம் பண்ணுவேன் என்று வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையிலே உங்கள் இருதயமான கதவை தட்டி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என் இருதயத்தில் வாரும் என்று நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடப்படும் போது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராக. ஏனென்றால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள ஜீவிக்கிற தேவனாக. பாரு, உங்களை பார்த்து சொல்லுகிற, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இளைப்பாறுதல் இல்லாமல் வேதனையோடு, கவலையோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு இருக்கிற என் அன்பான சகோதரி சகோதரி, இந்த ஒலிபெருக்க மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறதான என் குடும்பத்தாரே, உங்களை இந்த மாலை வேளையிலே அழைக்கிறார். பிரியமான, ஒரு நாள் வருமா, ஒரு காலம் வருமா, அப்போ இந்த வார்த்தையை தேடி நீங்கள் ஓடுவீர்கள். அப்போ இந்த வார்த்தை உங்களுக்கு கிடைக்காது பிரியமானவர்களே. ஏனென்றால் இது கிருபையின் காலமாய் இருக்கிறபடினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நாங்கள் சுலபமாக உங்களுக்கு கிடைத்து விடுகிறது பிரியமானவர்களே. ஆகையினால் நாட்களை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இப்போது நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு ஜெபம் வேண்டும் என்றால் ஒருவர் கை வலி, மூட்டு வலி, வியாதியா இருக்கிறீங்கன்னா நீங்க வாங்க, நீங்க எந்த ஒரு பணமும் கொடுக்க தேவையில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அற்புதத்தை, அப்படி இல்லை என்றால் எங்களிடத்தில் ஜெபம் பண்ணதான ஒரு ஆயில் இருக்கிறது, அதை வாங்கி நீங்க தடவி கொள்ளலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பரிசுத்தமான நல்ல ஆண்டவரே, இந்த மாலை வேளைக்கு அந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு ஆண்டவரே தற்கொலை எண்ணத்திலிருந்து விடுதலை கொடுத்த தேவன் இந்த மக்களுக்கு ஆண்டவரே எல்லா காரியத்திலும் விடுதலை தரும்படியா ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, பலவீனத்தில் சோர்வுகள், வியாதிகள் எதுவாக இருந்தாலும் இயேசு நாமத்தில் நீக்கி போட்டு பலத்தால் இடைக்கட்டி ரட்சித்து வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமாவளே, மேலும் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்காகவே புதுரா பாஸ்டர் வாங்க ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா.
தொடர்ந்து அறிந்து கொள்ளணும்னா நாங்கள் புத்திலியில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து சபை நடத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். வருகிற நாட்கள் நடக்கும்போது உங்களை எல்லாம் சந்திப்போம். தொடர்ந்து ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா நம்ம ஐயா பக்கத்தில் இருக்காரு, அவரோட வீட்டில் தான் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜெப ஆயில் வேணுமாண்டா நீங்க துட்டெல்லாம் கொடுக்க தேவையில்ல, நீங்க வந்து வாங்கிக்கோங்க. அது கிறிஸ்துமஸ் தாத்தா கிட்ட இருக்கா, யாருக்கிட்ட இருக்கா, அவர்கிட்ட வாங்கிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நெக்ஸ்ட் போலாம் வாங்க. வாங்க, ஜெபம் வேணுமென்னா வாங்க, வாங்க வந்து பண்ணீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.